வணக்கம். அதிகாரம் 42 கேள்வி. அதாவது இந்த அதிகாரத்தில் இருக்கக்கூடிய 10 குறள்களையும், அதாவது கேள்வி செல்வம், அதாவது செவி வழியாக கேட்டறியக்கூடிய செல்வம், அறிவு பெற்ற ஞானிகளிடமிருந்தோ பெரியவர்களிடமிருந்தோ நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த செல்வத்தினுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. இருக்கிற செல்வத்திலேயே வந்து அதுதான் உயர்வான செல்வம் அப்படிங்கிற குறள்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு நம்ம கேள்வி அறிவுக்கு இருப்பதனால் நமக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும், அப்படி இல்லாததால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப அழகாக 10 குறளை திருவள்ளுவர் வந்து இந்த அதிகாரம் முழுக்க சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒவ்வொரு குறளாக பார்க்கலாம். குறள் எண் 411. செல்வத்துள் செல்வன் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். செல்வத்துள் செல்வம், எல்லா செல்வங்களிலும் செல்வம் சிறப்பான செல்வமானது செவிச்செல்வம், அதாவது கேள்வி செல்வம். கேள்வி செல்வம்னா ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தெரியாட்டி அதை வந்து கேட்டு நாம் அறிந்து கொள்வது, அதன் மூலமாக தெளிவு பெற்று ஞானம் அடைவது, அதுதான் சிறப்பான செல்வம். சரி, அச்செல்வம், அந்த செல்வமே செல்வத்துளெல்லாம் தலை, நாம் பெற்றிருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களிலும் ஒரு முதன்மையானதாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒரு விஷயத்தை தெரியாத விஷயத்தை நம்ம தெரிந்துக்கிறது மூலமாக நமக்கு அறிவு கிடைக்கிறது. ஞானம் என்பது தான் வந்து அழிவற்றது ஒரு மனிதனுக்கு. ஸோ அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து திருவள்ளுவர் அவங்க இப்படி ரொம்ப அழகாக உணர்த்திருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பாக என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, செல்வங்களில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களிலும் கேள்வி செல்வம் என்பதே ஒரு சிறந்த தலையாய செல்வமாக ஒருவருக்கு இருக்கும், அதுவே தலையாய சிறந்த செல்வமாக கருதப்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். குறள் விளக்கம்: எல்லா செல்வங்களிலும் கேள்வி செல்வமாகிய செல்வமே முதன்மையானது. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.